தமது கட்சிக்கு கிடைத்த இரண்டு தேசிய பட்டியலில் ஒன்றுக்கு ரவி கருணாநாயக்கவின் பெயரை பரிந்துரைப்பதாக குறிப்பிட்டு புதிய ஜனநாயக முன்னணியின் செயலாளர் தேர்தல் ஆணைக்குழுவிற்கு எழுதியுள்ள கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். ஏனைய தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர் தொடர்பில் எதிர்வரும் சில தினங்களில் அறிவிக்கப்படும் என குறித்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய பட்டியல் உறுப்பினராக ரவி கருணாநாயக்கவின் பெயரினை புதிய ஜனநாயக முன்னணி தெரிவித்துள்ளதாக தேசிய தேர்தல் ஆணைக்குழுவிடம் நாம் வினவிய போது தெரிவித்தனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, முன்னாள் பிரதமர் தினேஷ் குணவர்தன ஆகியோரின் தலைமையிலான புதிய ஜனநாயக முன்னணி இந்த ஆண்டு பொதுத் தேர்தலில் சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிட்டது. ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவிலிருந்து பிரிந்து சென்றவர்கள் உள்ளிட்டவர்கள் முன்னணியில் போட்டியிட்டனர். புதிய ஜனநாயக முன்னணி தேர்தல் மூலம் மூன்று ஆசனங்களை பெற்றதுடன் அந்த கட்சிக்கு இரண்டு தேசிய பட்டியல் ஆசனங்கள் கிடைத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.